மட்டும் சரி, அதான் ஹைலைட். அந்த மூக்குடைஞ்சது வேறங்கோ என்ன முருகா காட்டுறேன்.
ஆம்பளைக்கு மண்டையில மயிரில்லைன்றாலும் தொந்தியா இருந்தாலும் நேர்மையா இருந்தா எனக்கு போதும்.
என்ன ஒரு அருமையான பெரிய தலைவர். அப்போ அம்மா ஓமா ஆர்கியரா டேய் அம்மா ஈழநாயகன் ஆர்கே அங்கால பி எஸ் சிந்து. இன்னும் Mr.Cringe இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய ஈழத்து திரைப்படங்கள் தற்சமயம் பெரிய வரவேற்பை பெற்று வருகின்றது. இவ்வளவு காலமாக வந்து இந்திய திரைப்படங்கள் என்றால் தான் வந்து அதிகளவான வரவேற்புகள் என்கிற மக்கள் எல்லாம் போய் அதிகமா உன்னிப்பா கவனிச்சு வந்தார்கள். ஆனா இப்பத்திய சூழ்நிலை என்னமா இருக்குன்னு சொன்னா, எங்களுடைய திரைப்படங்கள் வந்தாலும் நாங்கள் போய் தியேட்டருக்கு சென்று பார்ப்போம், அதுக்குரிய ஆதரவை தருவோம் என்ற அளவுக்கு மாறி வருது. அதுக்கு குறிப்பா காரணம் வந்து அந்த டிரெக்டர்கள் தான். அதே மாதிரி ஒவ்வொரு கலைஞர்களும் ஒவ்வொரு தயாரிப்பாளர்கள் அனைவருமே சேர்ந்து முயற்சி எடுத்து ஒரு வர்த்தக சினிமாவாக எங்களுடைய சினிமாவை மாற்றிக்கொண்டு வருகின்ற தருணம் அது. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கலைஞர்கள் எங் எம்மொரு சாதாரணமாக தெரிந்த நண்பர்கள் நண்பிகள் எல்லாமே வந்து அவர்களுக்குரிய திறமைகள் எல்லை அனைத்தையும் வெளிக்காட்டி வருகின்றனர். அந்த மாதிரி வந்து தற்சமயம் திரைக்கு வர காத்திருக்கிற படங்களா பார்ப்போம்னு சொன்னா மூக்குத்திப்பூ, ரணதீரா, அன்றில் இவை மூன்றும் வெகு விரைவில் திரைக்கு வர காத்திருக்கின்றன. குறிப்பா வந்து மூக்குத்திப்பூ வந்து இன்னும் இரண்டு நாட்கள் ஜூன் ஏழாம் தேதி வந்து திரைக்கு வரப்போகுது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதுக்குரிய ப்ரொமோஷன் அதுகள் வேற லெவலில் போய்கொண்டிருக்கு. குறிப்பா மூக்குத்திப்பூ திரைப்படம் என்ன மாதிரி வரப்போகுது, அது ஒரு ட்ரெய்லர் எப்படி இருக்கு, இந்த திரைப்படம் எந்த அளவுக்கு மக்களை சென்றடைய போகுது என்று சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஆம்பளைக்கு மண்டையில மயிரில்லைன்றாலும் தொந்தியா இருந்தாலும் நேர்மையா இருந்தா எனக்கு போதும்.
என்ன ஒரு அருமையான வரிகள். ஆம்பளைக்கு மண்டையில மயிர் இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை, தொந்தியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நேர்மையா இருந்தா எனக்கு போதும். இந்த வரிய கேட்க எங்கேயோ உடிக்கிற மாதிரி கிடக்குது. அப்ப இந்த திரைப்படத்தின் தொடக்கமே வந்து இந்த மாதிரி தொடங்கிக்க வந்து ஒருவேளை ஏஜ் குரூப் ஒரு நாற்பது முப்பத்தெட்டு வயசு அப்படியான அங்கிள் கேட்டகரி ஒரு வருது இல்லை, அப்படியான ஆடவர்களை விலை வயசு பிடிச்சி ஒரு சம்பவம் பண்ற மாதிரியே வந்து இந்த டயலாக் வந்து இந்த மண்டைக்கு உறுத்தி கொண்டே இருக்குது. என் அடுத்தடுத்த சீன் வந்து அப்படித்தான் வருது பாருங்க. பூவரசி மீடியா ப்ரொடியூஷன் வருது. இதுக்கு அங்கால வந்து அக்கா கண்ணாடியை போட்டுட்டு கூலா நாந்து வாரா. அங்கால வந்து பெரிய தலைவர் அப்போ அம்மா ஓமா ஆர்கியரா டேய் அம்மா ஈழநாயகன் ஆர்கே அங்கால பி எஸ் சிந்து என்னடாப்பா கழுத்துல எல்லாம் வந்து பி எஸ் சிந்து நல்ல கோஷ்டியில பைந்தா இவனையெல்லாம் தெரியும் பேட்ட பண்ண ஞாபகம் வருது இல்ல.
குறிப்பாக இந்த விஷயத்தை சொல்லியாகணும், இது ஒரு cinematographer director of photography Reji Selvaraj அவர்கள் தற்சமயம் இலங்கையில் வந்து வளர்ந்து வர ஒரு பிரபல்யமான ஒரு சினிமோட்டோகிராஃபர். உண்மையாக அவருடைய திறமைக்கு எல்லையே இல்லை. அந்த அளவுக்கு அவர்கிட்ட அவர் கதைக்கிறதை விட அவர்கிட்ட கேமரா பேசும் என்ற அளவுக்கு வந்து அவர் சிறந்த முறையில் பணியாற்றுவார். அதே மாதிரி வந்து எடிட்டர், ஒரு கேமராமேன் எந்த அளவுக்கு தன்னுடைய திறமையை காட்டுறாரோ அதை வந்து சிறந்த அளவு வெளிக்கொள்ள வெளிக்கொண்டு வர வேண்டிய கடமை வந்து எடிட்டருக்கு இருக்குது. அதே மாதிரியே வந்து அலெக்ஸ் கோபி அவர் வந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. டெய்லரை பார்க்க கேட்க விளங்குது. அதே மாதிரி இந்த திரைப்படத்தையும் வேற லெவலில் எடிட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தற்சமயம் வளர்ந்து வர ஒரு வேற லெவலில் ஒரு சினிமோட்டோகிராஃபராக மாறிக்கொண்டு வரார். அதையும் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகே, அம்மா வாங்கிய கனகலத்துல கத்தி வச்சுட்டாங்க. அ- அடியா ஆமா சபேசன் அண்ணா உண்மையாவே வந்து புலம்பெயர் உறவுகள் சபேசன் அண்ணா மற்றது வந்து ரூபா சிவா அவர்கள் வந்து உண்மையாவே சிறந்த நடிகர்கள் மாதிரி எங் எந்த தேசத்துல இருந்தாலும் வந்து தாங்கள் வந்து தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட வேணும்ன்றதுக்காக வந்து எவ்வளவோ படைப்புகள் செஞ்சுட்டு வரீங்கன்னா அந்த வகையில வந்து ரூபன் சிவா அவர்கள் மற்றும் சபேசன் சண்முகநாதன் அண்ணா அவர்கள் வந்து இந்த ப- திரைப்படத்துல இணைந்திருக்கணும். புலம்பெயர் தேசத்து உறவுகளும் வந்து இந்த திரைப்படத்துல பங்காற்றி இருக்கணும். அடி தடி உத காலம் முடிச்சுட்டாங்க. ஓகே, இதுல வந்து அந்த திருட்டு கும்பலாருன்னு சொன்னா எங்களுடைய விதுசன் கணேஷ் அஹ் விதுசன் கணேஷ் அவர்களும் வந்து வேற லெவல்ல இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கிறேன். ஏன் நான் அந்த பொறி வச்சு மயக்கிறாங்களோ என்று சொன்னேன்னு சொன்னா அந்த விதுசன் கணேஷ் இருக்கிறார்களோ அவர்கிட்ட டீமோட வந்து இவங்க எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி காட்டுறாங்க. அப்படி பார்க்க வந்து எல்லாரும் பிளான் போட்டு ஸ்கெட்ச் பண்ணி ஒரு ஆளை மயக்கி ஒரு இடத்தை கொண்டு வந்துட்டு அவருக்கு போய் சாத்து சாத்து சாத்துன்னு சாத்த போறாங்களோ என்ற மாதிரியும் ஒரு ஐடியா ஒன்று இருக்கு. இந்த டெய்லரை பார்க்க தோன்றதை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். சரியோ?
எல்லாம் நல்ல எப்படி நேர்ல பார்த்த மாதிரி.
எல்லாம் அப்படித்தான்.
ரகசியமா கட்டிட்டு கலட்டி விட்டுட்டீங்களோ?
அஹ் எங்களுடைய வரவுதயன் அண்ணா நல்ல வரி ரகசியமா கட்டிட்டு கலட்டி விட்டுட்டீங்களோன்ற வந்து சமூகத்துல நடக்கிற சில பிரச்சனையை வந்து வெளியால கொண்டு வர மாதிரி சில வரிகள் வந்து இதுல போட்டிருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அவர்கள் என்ன சாதியோ என்ன இனமோ
இந்த வசனம் என்ன சாதியோ என்ன இனமோன்ற வசனங்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலா என்னதான் என்ன சாமானியனாக இருந்தாலும் சரி, என்ன இடமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் வந்து இப்படியான அந்த ஏதாச்சும் ஒரு கல்யாணம் இல்லாட்டி எங்கேயாச்சும் ஒரு ஒரு பெட்டியை பார்த்துட்டு ஒரு ஒரு லவ்வர் ஒரு ஆளை நான் செட் பண்ண போறேன் இந்த சொல்லிக்க வந்து அட என்ன சாதியோ என்ன குலமோ தெரியாதடாப்பா என்ற மாதிரி ஒரு டோக்கன் இருக்கும்ல, அதை வந்து இந்த கேரக்டர் வந்து ஸ்பேஸ் பண்ண அப்ப சுத்தி முத்தி எப்படியுமே எல்லாரோடையும் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு வாழ்வியல் சம்பவம் என்கிற நாட்டுல நடக்கிற என்கிற சூழல்ல நடக்கிற சம்பவத்தோட கனெக்ட் ஆகிற மாதிரி அமைய போகுது. அதுவும் வந்து இந்த ஒரு சில வரிகளோட தெரியக்கூடிய மாதிரி இருக்கு.
பிச்சாடெல்லாம்
அதுகள் மேய போடுது.
மிச்சார் எல்லாம் மேய போட்டு இதை வச்சுதான் சொன்னான். இப்படி கதைச்சவா இவரோட ஒன்று சேர்றா அப்படின்னு சொன்னா இவ இப்படி எல்லாம் கதைச்சிட்டு ஏதோ பிளான் பண்றாவோன்ற மாதிரிங்கிறாக்கு. முதல் ரெண்டு கேரக்டரும் வந்து என்னென்ன இதுக்குள்ள ஜாயிண்ட் ஆகுதுன்றேக்கிய வந்து ஒரு உழுக்கு தொண்டு எங்கேயோ அடிபடுது. சரியா? மட்டும் சரி, அதான் ஹைலைட். அந்த மூக்குடைஞ்சது வேறங்கோ என்ன முருகா காட்டுறேன். இந்த மூக்குடையிற வச்சு கணக்க சிம்பாத்திக்கா இல்லது அந்த உள்கருத்துக்கள் இந்த மூக்குடையிற வச்சு கணக்க டிரெக்டர் சொல்லி எதிர்பார்க்கிறா போற. இப்படியான அருமையான ஒரு படைப்பு வந்து எங்களுக்கு வருகின்ற ஏழாம் தேதி காத்திருக்குது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஈழவாணி அவர்கள். அவர் இதுக்கு முன்ன வந்து லூசி என்கின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்திருந்தாரு. உண்மையாவே வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களம், அந்த மாதிரி ஒரு கதை எடுக்கிறதுக்கே ஒரு தனி தைரியம் வேணும் என்று சொல்லலாம். அந்த மாதிரி கதையை நடிக்கிறதுக்கும் வந்து தனி தைரியம் வேணும்னு சொல்ல உண்மையாவே பூர்விகா அவர்களும் வந்து சிறந்த முறையில நடிச்சிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து நேர் எதிரான விமர்சனங்கள் அதிக பெற்றிருந்தது. இருந்தாலும் வந்து மக்கள் மத்தியில வந்து ஓகே இப்படியான கதைகளும் வந்து எங்களை எங்கிற சமூகத்துக்கு தேவை என்ற மாதிரி எடுத்திருந்தாங்க. பெண்கள் எதிர்நோக்குகின்ற கொடுமை, குறிப்பா பாலியல் கொடுமைகள் என்ன மாதிரி எதிர்நோக்குகின்றார்கள் என்ற வச்சு எடுத்திருந்தாங்க. அதுக்கு முற்றிலும் வேறுபட்டதாக இந்த மூக்குத்திப்பூ, அதாவது நான் நினைக்கிறேன் ஒரு ஃபன் என்டர்டெயின்மெண்ட் ஆக்ஷன் எல்லாம் கலந்த ஒரு கலவையோ ஒரு ஒரு கொமர்ஷியல் பேக்கேஜாக வருமன்ற மாதிரி நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஓகே, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்குது, ஏழாம் தேதி ரிலீஸு காத்திருக்கு. மறக்காமல் இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் போய் பாருங்க. ஏன்னு சொன்னால் கட்டாயம் வந்து எங்களுக்கு பரிச்சயமான நடிகர்கள், இப்போ நார்மலாகவே பேர் சொல்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய விதுசன் ஹீரோ சார், விது விதுசன் கணேஷ், மற்றது எங்களுடைய வி எஸ் சிந்து, வரவுதேன் அண்ணா, ரூபன் சிவா, மற்றது எங்களுடைய சபேசன் அண்ணா, இப்படி ஏகப்பட்ட நடிகர்கள் வந்து எங்களுக்கு பரிச்சயமான ஏகப்பட்ட ஒரு நடிகர் பட்டாளமை வந்து இதுல இணைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம போய் தியேட்டர்ல மிஸ் பண்ணா பாருங்க. நானும் பாரன். ஓகே, வெயிட் பண்ணுவோம். இந்த டீ டெய்லரை வச்சு எப்படி படம் இருக்குன்னு சொல்லி முடிஞ்சளவு நான் சொல்லியிருக்கேன். இந்த டெய்லர்ல பார்க்க எப்படி தோணுதோ அதை சொல்லியிருக்கிறேன். ஓகே, அதே மாதிரி படத்தை பார்த்துட்டு வந்து இந்த படம் வந்து எந்த வெர்த்தா இருக்குன்னு சொல்லி நான் கண்டிப்பா சொல்றேன். ஓகே, மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா?